வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினொன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்று சிவகங்கை, புதுக்கோட்டை, சேலம், தருமபுரி, மேலும் கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை. இன்றைக்கு நேற்றைய விட கூடுதல் மாவட்டங்களில் மழை இருக்கும். மாலை இரவு ஒரு மணி நேரம் ஒவ்வொரு இடத்துலையும் மழை இருக்கும். இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. உறுதியாக மயிலாடுதுறை முதல் திருவள்ளூர் வரைக்கும் கனமழை தெரிகிறது. புதுச்சேரிக்கு வடக்கே நள்ளிரவு நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. இன்றைய மழைப்பொழிவை விட நாளை பரப்பிலும் அளவிலும் நேரத்திலும் கூடும். ஞாயிற்றுக்கிழமை தென் மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது, ஒதுக்கி ஒதுக்கி. திங்கட்கிழமையிலிருந்து காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய பதினைந்தாம் தேதிக்கு மேல் புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை வங்கக்கடலில் உருவாகி தமிழ்நாட்டின் கரையோரத்தில் வளிமண்டல சுழற்சி ஒன்று அமைந்து கொண்டு கடலோரம் வெப்பசலன மாலை இரவு இடிமழை பொழிவையும், கேரள எல்லையோரம் இன்று தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை படிப்படியாக அதிகரித்து பதிமூன்றாம் தேதி மேலும் அதிகரித்து பதினாலு பதினைந்தில் மேலும் அதிகரித்து பதினாறாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை நல்ல ஒரு வலிமை பெற்றிருக்கும். காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி அணை பகுதி அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மாலை இரவு இடிமழை பொழிவு இருக்கும். கடலோர மாவட்டங்களுக்கு கனமழை பொழிவு இருக்கும். ஆக நாளுக்கு நாள் மழைப்பொழிவின் பரப்பும் அளவும் அதிகரிக்கும், நேரமும் அதிகரிக்கும். வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு ஒதுக்குதல் குறையும். அப்படியே ஒதுக்கினாலும் அடுத்தடுத்த நாட்களில் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களில் மழைப்பொழிவு கொடுக்கும். எல்லா நாளும் மாலை இரவு மழைப்பொழிவு தான். மேற்கு தொடர்ச்சி மலையில் எந்த நேரம் வேணாலும் மழையாக மாறிவிடும். தொடர்ந்து வானிலை அறிக்கையுடன் இணைந்திருங்க. நன்றி.